அன்பு உறவுகளுக்கு வணக்கம். அன்பு மக்களே, தஸ்னேவிஸ் மாதா திருவிழாவை கொண்டாட எல்லாரும் ஆவலோடு இருப்பீங்க. நம்ம இங்க எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா, உலகத்தினுடைய முக்கியமான ஒரு பேராலயம், அன்னை மரியாவுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட பேராலயம். உண்மையில சொல்லணும் அப்படின்னா இதுதான் அவர் லேடி ஆஃப் ஸ்னோஸ். இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து உங்களை நாங்க சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அது என்னடா ஃபாதர் உங்களை நாங்க சந்திக்கிறதுல அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆள் இன்னைக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். அவர் யாரு என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்திப்போம் சர்ப்ரைஸ் ஆக போறீங்க. அவர் யாரு அப்படின்னா நம்ம தமிழகம் முழுவதுமே பிரபலமான ஒரு ஃபாதர். அவர் குறிப்பா இந்த நாட்கள்ல இங்க ஒரு கோர்ஸ் அட்டன் பண்றதுக்காக வந்திருக்கிறார் வேட்டிகனுக்கு. இந்த வேளையில அவரை நம்ம இங்க சந்திச்சதுல பெரும் மகிழ்ச்சி. அதனால அவர்கிட்ட இந்த கோயிலை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். குறிப்பா அவர் நம்ம இந்தியா முழுவதும் சுத்தி வந்திருக்கிறாரு. நிறைய இடங்களுக்கு தியானம் கொடுக்க போவாரு. அவருடைய ஆன்மீகம் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவர் எனக்கு குருமடத்துல ஒரு வருஷம் சீனியர். அந்த நாட்கள்ல இருந்தே தொடர்ந்து அவருடைய திருச்சபை மீது அவர் கொண்டிருக்கிற அந்த காதல் இதெல்லாமே ரொம்ப டீப்பா இருக்கும். அதனால அவர்கிட்ட இன்னைக்கு இந்த ஆலயத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஆலயத்திற்கும் தூத்துக்குடியில இருக்கிற பனிமய மாதா பேராலயத்திற்கும் என்ன தொடர்பு, இந்த ஆலயம் எப்படி வந்தது வரலாறுல அப்படிங்கிறது எல்லாவற்றையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கூப்பிடலாமா அந்த ஃபாதரை? Father please come.
வணக்கம் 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 நண்பர்களே, வணக்கம். Father
Father Rich Vincent from Madras Mylapore archdiocese. எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கேன் ஃபாதர்.
இன்னைக்கு இங்க உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
உண்மையிலேயே
இந்த பக்கமா ஒரு வீடியோ எடுக்கலாம், மக்களுக்கு லேடி ஆஃப் ஸ்னோஸ் பசிலிக்காவை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன். பட் நான் எதை சொன்னாலும் அதை விட பெட்டரா நீங்க சொல்றீங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால நம்ம ஒரு சின்ன வரலாறு இதை குறித்து சொல்லுங்களேன்.
அதாவது மக்களே, இது வந்து உசுபேத்தி பார்க்குற வேலை. ஏன்னா ரோம்ல இருக்கிறது இவரு, நான் வர்றது கொஞ்சம் 4-5 நாளைக்கு ஒரு 10 நாளைக்கு இருந்துட்டு ஒரு சின்ன கோர்ஸ் ஒன்று அட்டன் பண்ணிட்டு போறதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். ஆனா இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா நான் பார்க்கிறேன். ஏன்னா தஸ்னேவிஸ் மாதா மேல இருக்கிற எனக்கு இருக்கிற தனிப்பட்ட ஒரு பக்தி, தனிப்பட்ட ஒரு பாசம், அதுலயும் இந்த மேரி மேஜர், நான் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ரோமைக்கு முதல் தடவை வரும்போது தான் இந்த பேராலயத்துக்குள்ள நான் வந்தேன். வரலாற்றுப்படி பார்க்கும்போது இந்த ரோமை நகரமே அப்படின்னு சொன்னா ஒரு 7 மலைகள், 7 மலைகள் அதனுடைய நகரம் தான் ரோமை நகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல நமக்கு நல்லா தெரியும், மிக முக்கியமான மலை வந்து வத்திக்கான் மலை. வத்திக்கான் மலை, அங்கேதான் புனித பேதுரு வந்து தலைக்கீழ சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டார். அங்கேதான் பேதுருவினுடைய அந்த மாபெரும் பேராலயம் இருக்கிறது. அதுக்கு அடுத்தபடி மிக உயரமான மலை என்று அழைக்கப்படுகிறது இந்த எஸ்கலின். இப்ப எங்க மலை இருக்குன்னு கேட்காதீங்க, மலையெல்லாம் புதஞ்சு போய் ஒரு 2 மலைக்கு மேல ஒரு ஊரு, அதுக்கு மேல ஒரு ஊரு, அதுக்கு மேலதான் இந்த ஊரு.
மலைக்கு மேலதான் அந்த நகரமே அமைக்கப்பட்டிருக்கு.
இப்ப இன்னைக்கு இருக்கிற ரோமை நகரத்துக்கு கீழே ஒரு 2 அடுக்கு ரோமை நகரம் இருக்கிறது அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
இந்த மலையினுடைய பேர் எஸ்கலின்.
எஸ்கலின் மலை, எஸ்கலின் மலை.
ஓகே, நம்ம ஊர்ல கூட ஒரு சில அக்கா மாருக்கெல்லாம் எஸ்கலின் பேர் உண்டு. அது அப்ப இங்க இருந்தா வந்திருக்குல்ல?
அதனாலதான். ஆமா ஆமா, உண்மைதான்.
ஓகே ஓகே.
அது இந்த நம்ம பனிமய மாதாவினுடைய திருவிழா அப்படின்னு கொண்டாடுறது வந்து இந்த ஆலயத்தினுடைய நேர்ந்தளிப்பு.
ஓகே. ஓகே.
இது ஆலயமாக உருவாக்கப்பட்டு இது நேர்ந்தளிக்கப்பட்ட நாளை தான் நாம் பனிமய தாயினுடைய பெருவிழாவாக கொண்டாடுறோம். அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு வரலாறு இருக்கு.
ஓகே.
என்ன அப்படின்னு சொன்னாக்க, இதுக்கு நம்ம கொஞ்சம் எபேசு பொது சங்கத்துக்கு போகணும்.
ஓகே.
எபேசு பொது சங்கம் நம்ம மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். தமிழ்ல புனித கன்னிமரியால நம்ம பாசம் மாதா அப்படின்னு கூப்பிடுறோம்.
மாதான்னு சொல்லுவோம். யா.
அது மாதான்னு மருவி வந்த சொல்லுதான்.
ஓகே.
ஒரிஜினல் நம்ம கூப்பிட்டது தேவ மாதா.
தேவமாதா. ஆமா.
ஏன் தேவ மாதா அப்படின்னா இறை அன்னை. தேவ மாதானா இறை அன்னை. அப்புறம் அந்த தேவ அப்படின்ற குறைஞ்சு மாதா மாதா மாதா. மரியாள்னாலே தமிழ்ல மாதா. நம்ம டிவி கூட மாதா டிவி தானே.
மாதா டிவி தானே.
சோ மாதா அப்படின்னா மரியாள் அப்படின்ற ஒரு பேர் வந்துருச்சு இல்லையா? அப்ப இந்த அச்சிஷ்ட கன்னி மரியாளுக்கு, எப்பொழுதும் கன்னியாக இருக்கிற மரியாளுக்கு தேவமாதான்னு பேரு சூட்டப்பட்ட அந்த பொது சங்கம் தான் எபேசு பொது சங்கம்.
ஓகே.
ஏன் மாதாவுக்கு அந்த பேரை சூட்டினாங்க அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு இருந்த பிரச்சனை வந்து இயேசு என்கிறவர் மனிதனாக பிறந்து கிறிஸ்துவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவரா, இல்ல பிறவியிலேயே அவர் கடவுளாக பிறந்தவரா? இது ஒரு பெரிய பிரச்சனை.
யா யா.
அப்போ ஒரு சிலர் எப்படி வாதாடினாங்கன்னா, இல்ல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு சாதாரண மனிதன் தான், அவர் வந்து திருமுழுக்கு எடுக்கும் போது ஆண்டவர் அவர் தேர்ந்து கொண்டாரு, அவர் வந்து மனிதனாய் பிறந்தவர் கிறிஸ்துவ மாத்தினாரு அப்படின்னு ஒரு சிலர் வாதாடினாங்க. ஒரு சில பேர் இல்ல, அவர் பிறக்கும் பொழுது கடவுளின் மைந்தன், அவர் கடவுள், முழுமையான கடவுள். ஏன்னா யோவான் எழுதின நற்செய்தி அப்படிதானே வாசிக்கிறோம் அப்படின்னு
ஏன்னா ரெண்டுக்குமே நமக்கு தேவையான ஆதாரங்கள் பைபிள்ல இருக்குன்னு இருக்கு.
ஆதாரங்கள் நுணுக்கங்கள் இருக்கு இல்லையா? அப்ப இதை வச்சு ரெண்டு பேரும் அப்படி சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
இது நான் நடந்தது 431வது ஆண்டுல இல்ல மக்களை, அப்ப எப்ப உள்ள கதைன்னு பாருங்க.
ஆமா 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 ஆமா.
வரலாறுல தொடக்க கால வரலாறு,
திருச்சபை உருவாகி இன்னும் சொல்ல போனா கிபி 300கள்ல தான் திருச்சபை ஒரு ஒரு இந்த நாட்டினுடைய ஒரு அபிஷியல் ரிலிஜன் அங்கீகரிக்கப்படுது.
அபிஷியல் ரிலீஜன்.
உடனே இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது.
இந்த பிரச்சனை வந்தது.
ஆமா. அப்போ இது
பிரச்சனை தான் எங்க இருந்தாலும் ஆரம்பிச்சுட்டே இருப்பாங்களா, உருவாக்கிட்டே இருப்பாங்களா.
இப்ப இதுக்கும் மாதாக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இப்ப மாதாவை கிறிஸ்துவின் தாயின்னு கூப்பிடணுமா, இறைவனின் தாயின்னு கூப்பிடணுமா?
ஓகே. இப்போ ஒரு குரூப்பு கிறிஸ்துவின் தாயின்னு சொல்லி சண்டை போடுறாங்க, இன்னொரு குரூப்பு இறைவன் தாயின்னு சொல்லி.
இன்னொரு குரூப் இறைவனின் தாய்.
ஓகே.
அப்போ அன்னைக்கு காலகட்டத்துல இறை மக்களிடம் ரொம்ப பரவலாக இருந்த ஒரு கருத்து இவங்க இறைவனின் தாய். ஏன்னா இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லையா?
இறைவன், இயேசு இறைவன். ஆமா.
ஆனா இந்த இறையியலாளர்கள் கொஞ்சம் படிச்சவங்க, அந்த படிச்சாலே கொஞ்சம் தலகணம் ஏறிடுன்னு சொல்லுவோம் இல்லையா? சரி, நீங்க படிக்கிறீங்க இல்ல, பொதுவா சொல்லுவாங்க அப்படிதான் மக்களே.
யார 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 சொல்றீங்க, யார சொல்றீங்க?
ஆமா, படிச்சவங்க தலகணம் ஏறும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த இறையியலாளர்கள் போட்டு மண்டையை போட்டு குழப்பி இயேசுவா கிறிஸ்துவான்னு ஒரே குழப்பத்துல கிறிஸ்துவின் அன்னை அப்படின்னு அறிவிச்சிருவாங்களோ அப்படின்னு ஒரு அப்படியே அரசல் புரசல் பேச ஆரம்பிப்பாங்களே ஊர்ல.
ஓகே.
அப்ப எபேசு பொது சங்கத்துல இந்த மாதிரி விஷயங்கள் வெளில வரணும்னு வெகுடிலிருந்து மக்கள் எல்லாம் போய் மவனே மாதாவை கடவுளுடைய தாயின்னு சொல்லலன்னு யாரும் வீட்டுக்கு போய் சேர மாட்டேங்களோ மிரட்டி இருக்கிறாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு
ஏன்னா மக்கள் கிட்ட அந்த அளவுக்கு இது போய் ரீச் ஆயிருந்திருக்கு ஆல்ரெடி பக்தி.
ஒரு பக்தி மாதா. அதாவது நீங்க வரலாற்றுல பார்க்க போனீங்கன்னா கால்வின் இந்தியன்ஸ் அப்படின்னு ஒரு குரூப் இருந்திருக்கு.
ஓகே.
அது வந்து பெண்களுடைய ஒரு குழு. அவங்க எப்பேற்பட்டவங்கன்னா மாதாவை ஒரு தேவதையா எண்ணி மாதாவுக்கு கேக்கு படையில வச்சு ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க.
இதை ஆதி திருச்சபை ரொம்ப கண்டிச்சிருக்கு. அப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், மாதா மேல இருந்த பாசம் எப்படிப்பட்ட ஒரு பாசம். அது இன்னைக்கு தேர் எடுக்கிறது இதெல்லாம் வந்து பெரிய விஷயம் நடத்திட்டு இருக்கிறோம் நம்ம. அதை விட வெறி கொண்டவங்க எல்லாம் இருந்திருக்கிறாங்க மாதா மேல.
இங்க இருந்திருக்காங்க ரோம்ல.
ஆமா, ரோம்ல இருந்திருக்கிறாங்க. அந்த அந்த ஃபர்ஸ்ட் மிடில் ஈஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, எருசலேம் அந்த பகுதிகள்ல மாதா மேல ரொம்ப பக்தி கொண்டு இருந்திருக்கிறாங்க.
ஓகே.
அப்ப ஒரு பக்கம் இந்த ஒரு கும்பல் வந்து அது எப்படி நீங்க மாதாவை இறை அன்னைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா பைபிள்ல இருக்கு, தூயாவினால் ஏவப்பட்டுதான் என் கடவுளின் தாய் என்னிடம் வர நான் யார் அப்படின்னு எலிசபெத் நம்ம கேட்டாங்க. இப்படி எல்லாம் மக்களுடைய ஆதங்கத்தை புரிஞ்சுக்கிட்டு ஆயர்கள் சொன்னாங்க, சரி இப்போதைக்கு இதை தள்ளி வச்சிருவோம், பிறகு நம்ம அதெல்லாம் பேசிக்குவோம், இறைவனின் தாயின் அறிவிப்பு செஞ்சுட்டு போயிட்டாங்க.
ஓகே.
அப்படி இந்த இறைவனின் தாயின் அறிவிப்பு செஞ்ச பிறகு அன்னைக்கு இருந்த திருத்தந்தைக்கு இருந்த ஒரு விதமான ஒரு கலக்கம். ஒரு பக்கம் இறையியலாளர்கள்லாம் கிறிஸ்துவின் தாயின்னு சொல்லணும்னு சொல்றாங்க, ஆனா மக்களுடைய ஆழமான நம்பிக்கை இது வரைக்கும் திருச்சபையினுடைய தந்தையர்கள் சொன்னதெல்லாம் இறைவன் அன்னைன்னு சொல்றாங்க. இதுல ஏதாவது நமக்கு பரலோகத்துல இருந்து ஒரு ஆன்சர் கிடைக்காதா அப்படின்னு அவர் ஜெபிச்சு கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்துல
ஆனா எபேசுஸ் சங்கம் முடியும் பொழுது இறையியலாளர்களும் இறைவனின் தாயை ஒத்துக்கிட்டாங்க எல்லாரும்.
இறைவன் தான் எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. வேற வழி.
ஃபாதர், நம்ம மக்கள் ஹிஸ்டரியை ரொம்ப சொன்னா போர் அடிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது மக்களே, கவலைப்படாதீங்க. இந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் இப்ப முடிச்சிருவோம். நேரே திரும்ப உள்ள போயிட்டு உள்ள நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியதுக்கு, குறிப்பா நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெத்லகேம்ல ஒரு மாட்டு தீவன தொட்டியில வச்சிருந்தாங்கல்ல, அது இங்கதான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. 7 திருத்தந்தையருடைய கல்லறை எங்க இருக்குது. உங்களுக்கு கடைசி எந்த திருத்தந்தைன்னு தெரியுமா? தெரியும் நினைக்கிறேன்.
திருத்தந்தை பிரான்சிஸ் இல்ல, டவுட் பண்ணாதீங்க, கன்ஃபியூஸ் ஆயிட போறாங்க.
இல்ல நம்ம மக்கள் கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுவாங்க ஃபாதர். ஓகே, அடுத்ததா அந்த மேல் கூரை முழுவதும் தங்கத்தால முலாம் பூசப்பட்டிருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
முலாம்னு சொல்ல முடியாது, உண்மையிலே தங்கத்தையே வந்து ஒட்டி இருக்கிறாங்க.
தங்கம் தான், தங்கம் தான் ஃபுல்லாவே.
ஆமா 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 ஆமா
ஓ my God, பாருங்க உள்ள போவோம் நம்ம. அதுக்கப்புறமா முக்கியமானது நற்செய்தியாளர் லூக்கா வரைந்த அன்னை மரியாவினுடைய படம் இங்கதான் இருக்கு. ஃபாதர், நீங்க மெட்ராஸ் மயிலாப்பூர் டைஸ் தானே?
ஆமா
சென்ட் தாமஸ் மவுண்ட்ல கூட இதே போல லூக்கா வரைந்த படம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, தெரியும் தானே?
அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆமா, ஒரு படம் இருக்குது, அதை புனித லூக்கா வரைஞ்சதை தான் சொல்றாங்க.
அப்ப லூக்கா ஒரு நல்ல ஓவியர் அந்த மக்களே. அப்ப அந்த படமும் இந்த ஆலயத்துல இருக்கிறது அப்படின்னு நம்மளால பார்க்க முடிகிறது. இப்போ வரலாறு கண்டினியூஸ், அப்புறம் நம்ம உள்ள போலாம்.
சோ அந்த நேரத்துல திருத்தந்தை ஒரு கலக்கத்துல இருந்தபோது மாதா அவருக்கு காட்சி கொடுத்து, இந்த மாதிரி எஸ்கலின் மலையில ஆகஸ்ட் மாசத்துல பனி பொழியும்.
ஆகஸ்ட் மாசம்
எஸ்கலின் மலையில ஆகஸ்ட், அது ரோமையில இருக்கிறவங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் எப்படி கொளுத்தும் அப்படின்னு சொன்னாக்க உங்களுக்கு தெரியணும். ரோம்ல
நம்ம ஊரே பரவாயில்ல மக்களே,
இருக்கிற யாரும் ஆகஸ்ட் மாசத்துல இருக்க மாட்டாங்க. தலைவரே ஒரு 2-3 நாளைக்கு தான் இங்க இருக்கிறாரு. அதுக்கப்புறம் எங்கேயாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கோ ஒரு என்ன சொல்றது கடல் பாங்கான கடற்கரை பகுதிக்கு போயிடுவாங்க.
கடற்கரைக்கோ. ஆனா நான் வந்து மக்களுக்கானவன், அதனால நான் எங்கேயும் போல இங்கேயே தான் இருக்கிறேன், என்னுடைய பங்குலே தான் இருக்கிறேன்.
பெரும்பாலும் போய் சொல்றாரு. பெரும்பாலும் இங்க இருக்கிற குருக்கள் ஆனா ஆகஸ்ட் மாசம் வெளியே போவாங்க.
வெளியே போவாங்க, லீவுக்கு போயிடுவாங்க.
ஏன்னா அவ்வளவு வெயில் அடிக்கும். நம்ம ஊரை விட, சென்னையை விட, தமிழகத்தை விட ரொம்ப வெயில் அடிக்கும். அந்த உச்சி வெயில் காலத்துல இந்த எஸ்கலின் மலையில ஒரு பெரிய பனி பொழிந்து, அந்த வெண்பனின்னு சொல்றல ஸ்னோ வந்து அப்படி படர்ந்து கடந்தது. மாதா சொன்னாங்க, இதுவே உங்களுக்கு அடையாளம், அந்த இடத்துல நீங்க ஆலயத்தை எழுப்புங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு பெரிய செல்வந்தனுக்கும் மாதா காட்சி கொடுத்திருந்தாங்க. அவரும் திருத்தந்தை கிட்ட வந்து சொல்ல 2 பேரும் எஸ்கலின் மலைக்கு வந்து பார்க்கும் பொழுது இதே ஆகஸ்ட் 5ஆம் தேதி இங்க வந்து பனி பொழிந்திருந்தது. அதனால இந்த இடத்துல பேராலயத்தை இறையன்னைக்கு திருத்தந்தையினுடைய மேன்மைமிக்க உயர் பேராலயத்தை நிறுவுகிற பொழுது ஒரு பீடத்தை, அப்பெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஒரு கோயில் கட்டினாங்க நிறைய பீடங்கள் இருக்கு.
நிறைய பீடங்கள்.
அதுல ரைட் சைட்ல இருக்கிற முதல் பீடத்தை பனிமய தாய்க்கு என்று ஒதுக்குனாங்க.
ஓகே,
இன்னைக்கு கூட நீங்க சொன்னீங்க இல்லையா, லூக்கா வந்த ஓவியம் இருக்கு. அவங்கள வந்து சாலுஸ் பாப்புலி ரோமானி அப்படின்னு சொல்லுவாங்க. ரோமை மக்களினுடைய பாதுகாவலி அவங்க தான். அப்ப அந்த சாலுஸ் பாப்புலி ரோமானியனுடைய திருவோவியத்துக்கு மேல இந்த பனி பொழிவினுடைய அந்த உருவம் இருக்கும். அதனால இந்த ஆலயமே பனிமய தாய்க்கு நேர்ந்தளிக்கப்பட்ட ஆலயம் அப்படின்னு தான் சொல்றாங்க. நமக்கு சவேரியார் கொடுத்த தேவதாயினுடைய சொரூபம் வந்து அதே Our Lady of Snow தான்.
Our Lady of Mercy.
அவங்க வந்து இந்த நாள்ல கிடைச்சு
Our Lady of Mercy, அது ஒரு வரலாறு இருக்கு, நம்ம அதை இன்னொரு நாள் பேசுவோம்.
அத சாமியார் 2 நாள் சொல்லுவார். Our Lady of Mercy மணிலால இருந்து வந்தது.
okay. மணிலா இருந்து வந்தது. ஓகே
ஆமா, கரெக்ட். அப்போ அன்னை மரியாள் நமக்கு கொடுக்கப்பட்ட நாள் இந்த ஆகஸ்ட் 4 5ஆம் நாள் தான் அந்த ஆலயமும் நேர்ந்தளிக்கப்பட்டது. அதனால அந்த ஆலயத்துக்கு இதே பனிமய தாயினுடைய பேராலயமாக அது அறிவிக்கப்பட்டது.
ஓகே.
அப்படி இருக்கிற ஒரு மாபெரும் வரலாறு இந்த ஆலயத்துக்கு உண்டு.
அப்போ ஓகே, அப்ப திருத்தந்தைக்கு அவருடைய கலக்கம், அந்த தயக்கத்துக்கு அன்னையினுடைய காட்சி, ஆமா தியோடோகோஸ் தான், இறைவனின் தாய் தான், உறுதி இது இல்லையா?
உண்மைதான், விண்ணகத்திலிருந்து வந்த ஒரு உறுதி அதுதான். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா எனக்கு ஞாபகம் இருக்கு, லூட்ஸ்ல அதுக்கு முன்னாடி மதர் மேரி இமாக்குலேட் அமல உற்பவம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரகடனப்படுத்தப்பட்ட பிறகு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், இதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
ம் ம்
ஏன்னா திருச்சபை சொல்லிடுச்சு, ஆனாலும் மக்களுக்கு நிறைய பேருக்கு சந்தேகம்.
ஆமா, ஒரு சிறுமிக்கு காட்சி கொடுத்து நாமே அமல ஒரு பவம்.
அப்பதான் லூர்து மாதா காட்சி கொடுத்து அங்க சொல்றாங்க I am the Immaculate அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது வரலாறுல நிறைய இடத்துல நம்மளால பார்க்க முடியும் மக்கள்.
உண்மைதான்.
எங்கெல்லாம் சந்தேகம் வருகிறதோ அங்கெல்லாம் அன்னை மரியா காட்சி கொடுத்து அதை தீர்மானமாக உறுதி செய்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது. அதே போல இந்த கனவு ரிலேட்டடா இன்னும் கொஞ்சம் விடயங்கள் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். அந்த ஜொவானி அப்படிங்கிற ஒரு பெரிய பணக்காரர், அவருக்கு குழந்தைங்க இல்லை.
ம் ம்
அப்ப அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல, இந்த பணத்தை அவருடைய பணத்தெல்லாம் என்ன செய்யணும்னு தெரியல.
ம்
அப்ப அவருக்கு அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து உறங்குகின்ற அன்று கரெக்டா ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி இரவு ஒரு கனவு.
ம்
அந்த கனவு தான் அப்படியே அன்றைய திருத்தந்தை லிபெரியூஸ் தானே?
ம் எனக்கு தெரியல, பேர் ஞாபகம் இல்லை.
ஆமா, அவர் தான் நினைக்கிறேன், லிபெரியூஸ். அவருக்கும் அதே நாள் கனவு. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துதான் அங்க பாக்குறாங்க, அங்கு இந்த ஆலயத்தை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியல, மாதாவுக்காக ஒப்பு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஆசைப்படும் பொழுது அப்ப எந்த இடத்துல கோயில் கட்டணும் அப்படின்னு தெரியல. அப்போ அன்னைக்கு கனவுல வந்தது என்ன அப்படின்னா, நீ இந்த இடத்துக்கு போற, எங்கு பனி பெய்திருக்கிறதோ அங்கு நீ அந்த ஆலயத்தை கட்டு அப்படின்னு சொல்லி. மக்கள் நிறைய பேருக்கு நினைச்சிருப்பாங்க, இதுவும் நான் சொல்ல நினைக்கிறேன் ஃபாதர், யூரோப் அப்படின்னாலே எல்லா இடமும் பனி பெய்யும், அதனால இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு ஒண்ணு நினைக்கலாம்.
இல்லையே.
ஒண்ணு ஆகஸ்ட் மாசம், இன்னொன்னு ரோமையை பொறுத்த வரைக்கும் பனியே பெய்யாது.
ஆமா,
கடைசி அங்க பனி பெய்தது 2012.
எப்பயாவது பெய்யும், எப்பயாவது.
இல்ல எங்க பங்குல அதை போட்டோ எடுத்து மாட்டிருப்பாங்க, அதனால எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஆமா,
2012 டிசம்பர் மாசம் பெஞ்சிருக்கு. இப்ப ஏறக்குறைய 13, ஆமா 13 வருஷம் அங்க மழையே பெய்யல, பனிமழையே பெய்யல.
ஆகஸ்ட்ல எல்லாம் வாய்ப்பே இல்லை, பனிமழை பெய்யல
ஆமா, அதனால இந்த இடத்துல பனி பெய்தது உண்மையிலேயே ஒரு மிக சிறப்பான ஒரு அதிசய அறிகுறி அப்படியாக பார்க்கப்படுகிறது.
ஆகஸ்ட் மாசம்.
ஏறக்குறைய நம்ம அந்த வரலாறு எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம் நினைக்கிறேன் ஃபாதர்.
அதான் திருத்தந்தையர்களுக்கு மிக, ஏன்னா இந்த சாலுஸ் பாப்புலி ரோமானி சொன்ன இல்லையா, ரோமை மக்களுக்கு தாய் அப்படின்னா இவங்க தான்.
இவங்க தான்
ஸோ மக்களுக்கும் இவங்க மேல ஒரு தனிப்பட்ட பிரியம். திருத்தந்தையர்கள் எந்த வெளிநாட்டு பயணம் போனாலும் திருத்தந்தை பிரான்சிஸ் ரொம்ப கிளவரா எந்த வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, ரோமையிலேருந்து வெளில போனா இங்க வருவாரு, ஜெபம் பண்ணிட்டு தான் போவார்.
இங்க வருவார்.
திரும்பி இங்க வந்து மாதாக்கு ஜெபம் பண்ணிட்டு தான் போவாரு. அவர் இறந்த பிறகு கூட அவருடைய அடக்கம் அந்த சாலுஸ் பாப்புலி ரோமானிக்கு பக்கத்துலேயே வெளியில அவருடைய கல்லறை அமைந்திருக்கிறது.
அதனாலதான் அவரு இங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டது. ஓகே,
இங்கதான் ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி ஆண்டவர் கிடத்தப்பட்டிருந்த அந்த தீவன தொட்டி பலிபீடத்துக்கு நேர் அடியில அது வைக்கப்பட்டிருக்குது.
பார்க்கலாம் பார்க்கலாம், உள்ள போலாம். தீவன தொட்டி கீழே. எனக்கு போன வருடம் ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. என்ன அப்படின்னா, போன வருடம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி திருப்பலி இங்க நான் எல்லா குருக்களோட சேர்ந்து ஒப்பு கொடுத்தோம். அப்ப அவங்க ஒரு
நான் சொல்லல, இவருக்கு எல்லாம் தெரியுங்க, சும்மா என்ன நோண்டி விட்டு பாக்குறாரு.
இல்ல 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 அப்படி இல்லை, எனக்கு சீனியர் எங்க மாஸ்டர் இவர் தான். அதாவது அன்னைக்கு ஒரு சிம்பாலிக் என்ன பண்ணாங்க அப்படின்னா, மேல ஒரு இடத்துல அந்த சீலிங்கை கொஞ்சம் திறந்து ஒரு வெண்பனி ஒரு அடையாளமாக பெய்ய வைத்தாங்க.
மேல இருந்து அந்த வெண்வெல்
அந்த குறிப்பா வந்து குளோரியா டைம்ல உன்னதங்களை பாடும் பொழுது அதை பண்ணாங்க.
அது அங்க இருக்கு. ஆமா, இங்க அப்படி பண்ணுவாங்க.
அதை சொல்லணும் மக்களோட அப்படின்னு ஆசைப்பட்டேன். வேற ஏறக்குறையெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னு நினைக்கிற வரலாறு. நம்ம உள்ள போவோம், உள்ள போய் எல்லா இடங்களையும் உங்களுக்கு நாங்க இப்போ காமிக்கிறோம்.
அன்பு மக்களே, இதோ ஆலயத்துக்குள்ளே நுழைய போகிறோம். இப்போது ஆலய வாசலுக்கு வந்துட்டோம். இது ஒரு பெரிய கடல். உண்மையை சொல்லணும் அப்படின்னா, அந்த ரிச் மேன் ஜொவானி அவருடைய மொத்த சொத்தையும் விற்று இந்த ஆலயத்திற்காக கட்டியது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது தான் அந்த தங்கத்தால் செய்யப்பட்ட மேல்கூரை. இது எவ்வளோ நீளம்னு மட்டும் பாருங்கள். இதை வீடியோவில் உங்களுக்கு அந்த அளவுக்கு தெளிவாக தெரியலை. ஆனால் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம மெய் மறந்து நின்று பார்க்கலாம். எவ்வளோ நீளம் பாருங்கள். ஒரு நல்ல நீளமான ஒரு ஆலயம். எப்போ கட்டப்பட்டது? 5வது நூற்றாண்டில். அதே போல் ரொம்ப முக்கியமானது, இந்த கீழே இருக்கிற மொசாய்க் எல்லாமே நிறைய இடத்துல இல்லை. இன்றைக்கி எப்போ உள்ளது? 5th செஞ்சுரியில் உள்ளது. ஆனால் இந்த ஆலயத்தில் இது ஒரு வரலாற்று சிறப்பம்சம் மிக்கது. ஏன்னா இந்த மொசாய்க் எல்லாமே 5ஆம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வரலாற்று ஆய்வில் தெரிய வருகிறது. அதை நீங்கள் இணையத்துலேயும் உங்களால் வாசிக்க முடியும். பாருங்கள், எவ்வளவு எல்லாமே தனித்தனி கல்லில் அந்த டிசைனுக்கு அப்படி வச்சு பண்ணியிருக்கிறாங்க. மக்களே, இந்த ஆலயத்தை எத்தனை வருஷம் கட்டினாங்க தெரியுமா? 8 வருடம். 432. எஃபேசுஸ் திருச்சங்கம் 431 முடியுது. உடனடியாக நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த வரலாறுல அன்னைதான் இறைவனின் தாய் என்று அறிக்கையிடுவதற்காக கட்டப்பட்ட மிக முக்கியமான ஒரு ஆலயம் இந்த பசிலிக்கா பேராலயம். 432 ஆரம்பித்து 440 வரைக்கும் இந்த ஆண்டு கட்டப்பட்டிருக்கிறது. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஏறக்குறைய 8 ஆண்டுகள் இந்த ஆலயத்தை கட்டியிருக்கிறாங்க. உண்மைக்குமே ஒரு பெரிய வேலை தான், பெரிய வேலை தான். நீங்கள் பாருங்கள். ஆமாம் அன்பு மக்களே, இப்போது நம்ம பார்க்க போகிறது முக்கியமானது ஒன்று. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னது தான், லூக்கா நற்செய்தியாளர் லூக்கா வரைந்த அன்னை மரியாவினுடைய படம். கையில் குழந்தை இயேசு இருக்கிறது மாதிரி. இங்கே உள்ளே நம்ம போக முடியலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த மூலையில் இருக்குது. அந்த படம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
அன்பு மக்களே, ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது ஒரு பெரிய கடல். நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் முழுக்க நீங்கள் இங்கே நேரம் செலவு பண்ணலாம். கண்டிப்பாக இப்போ நம்ம காணொலியில் எல்லாத்தையும் உட்காந்து காமிக்கிறதுக்கு ஆசை. ஆனால் நிறைய பேருக்கு ஐயோ என்னடா ஃபாதர் இவ்வளவு நேரம் வீடியோ அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அதனால் கொஞ்சம் வேகமாக எல்லாத்தையும் நம்ம இப்போ ஓட விடுவோம். என்ன ஒன்று, நாங்கள் அதாவது 3ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஆலயத்துக்குள்ளே போகும்பொழுது பயங்கர கூட்டம், வீடியோவை எடுக்க முடியலை. அப்போ வீடியோ எப்படி இருந்து நான் உங்களுக்கு கடைசி காமிக்கிறேன் இன்றைக்கி கூட்டம் எப்படி இருந்து. குறிப்பாக போப் பிரான்சிஸ் அவங்களுடைய கல்லறையை பார்ப்பதற்கு மட்டும் இன்று நான் இந்த முதல் பார்ட் நம்ம எடுத்தோம் இல்லையா, அன்னைக்கு எவ்வளோ கூட்டம் உள்ள இருக்குன்னு நான் கடைசி காமிக்கிறேன். அதனால் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கிறது ஒரு பழைய வீடியோ, முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ. அதனால தான் உங்களால் ஓரளவு சத்தம் இல்லாமல் அமைதியாக பார்க்க முடிகிறது. அன்பு மக்களே, இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் என்ன ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்ன அப்படின்னா ஒப்புரவு அருள் சாதனம். இங்கே பல மொழிகளில் கேட்கப்படும். நிறைய பேர் இங்கு வந்து தங்களுடைய பாவ மன்னிப்பை பெற்று செல்வதுண்டு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புறமும் இதே போல் பாவ மன்னிப்பு தொட்டி இருக்கும். நிறைய பேர் வரிசையில் நின்று செய்வாங்க. இன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு கூட எந்த மாதிரி இருந்து அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கடைசி காமிக்கிறேன். ஆமாம், இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஆலயம் பார்த்துக்கோங்க. முக்கியமான 4 பேராலயங்களில் இதுவும் ஒரு பேராலயம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஒரு சிறப்பான நம்முடைய திருச்சபை குறித்த ஒரு நாலேஜ். ஓகேவா? சரி, இப்போ நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா பீடம், மெயின் திருப்பலி பீடம். இது எல்லாமே சைடில் எல்லாமே சைடு ஆல்டர் தான். நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது பீடம். வாங்க பார்ப்போம். ரொம்ப கிராண்டாக இருக்கும். You are சர்ப்ரைசிங்க. பாருங்கள், அப்படியே போயிட்டு இந்த பீடத்துக்கு கீழே தான் ஒரு முக்கியமான ஒரு இது இருக்குது. உங்களுக்கு அது இப்போ சொல்லலாமா? எஸ், சொல்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கடத்தி இருந்த அந்த தீவன தொட்டி இந்த பீடத்துக்கு கீழே தான் இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே பாருங்கள், நம்ம இறங்கி போய் தான் பார்க்குறது மாதிரி இருக்கும். அன்பு மக்களே, இங்கே ஏற்கனவே நான் சொன்னது மாதிரி போப் பிரான்சிஸ் உட்பட 7 திருத்தந்தையருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது இந்த ஆலயத்தில். ஆமாம், அதில் ரொம்ப முக்கியமானவர் போப் பிரான்சிஸ் போல் இன்னொருத்தர் 6ஆம் பவுல் சின்னப்பர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர். நம்ம இப்போ கீழே போக போகிறோம். கீழே போகலாம். அங்கு உங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கிடத்தி இருந்த அந்த தீவன தொட்டி இருக்கும், பார்க்கலாம்.
மக்களே, முன்னாடி ஒரு முறை போகும்போது குறைந்தபட்சம் நம்மளால் உள்ளே போகவேயாவது முடிந்தது. ஆனால் இன்னைக்கு போகிறதுக்கே வாய்ப்பு கிடையாது. அவ்வளவு கூட்டம், அவ்வளவு கூட்டம். இது யார் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, திருத்தந்தை ஆறாம் பவுல் முழந்தாள் படியிட்டு பீடத்துக்கு கீழேருந்து ஜெபிப்பது போல ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம ஆண்டவர் இயேசுவை கிடத்தியிருந்த அந்த அருமையான ஒரு பொக்கிஷம், ஒரு புனிதமான இடம். நிறைய பேர் இங்கே வந்து ஜெபிப்பாங்க. அதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எஸ், இதுதான் அந்த இடம். அந்த நடுவில் கண்ணாடி பேழைக்குள்ளே இருப்பது தான் ஆண்டவர் இயேசு கிடத்தப்பட்டிருந்த அந்த தீவன தொட்டி. அன்பு மக்களே, இது எருசலேமிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த மேஜர் பசிலிக்கா, மரிய மேஜர், இந்த பசிலிக்காவுக்கு இன்னொரு பேரும் உண்டு. அப்படின்னா என்ன அப்படின்னா, பெத்லகேம் ஆஃப் வெஸ்டர்ன், மேற்கு நாடுகளினுடைய பெத்லகேம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்? ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய அந்த பிறந்த தீவன தொட்டியானது இங்கே இருப்பதனால இது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. அன்பு உறவுகளே, ஒருவேளை நீங்கள் இன்னைக்கு இந்த ஆலயத்திற்கு வந்திருந்தீங்க அப்படின்னா என்ன ஜெபம் சொல்லுவீங்க? எதற்காக நீங்கள் ஆண்டவர்கிட்ட அன்னை மரியாவின் மூலமாக கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்பி நீங்கள் எழுதுங்க. இதுதான் ஆலயத்தினுடைய முதன்மை பீடம். இந்த பீடத்தில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுடைய மன்றாட்டுக்களை நீங்கள் எழுதுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அன்பு மக்களே, வழக்கமாக உங்ககிட்ட சொல்கிறது தான், இது உங்களுக்காக மட்டும் கடவுள் இந்த காணொலியை கொடுக்கலை. மற்றவர்களும் இன்னைக்கு ரோமைக்கு வந்து இந்த அன்னையினுடைய பேராலயத்தை பார்க்க முடியாதவர்களுக்கு உங்களின் மூலமாக அன்னை ஒரு நல்லது செய்யட்டும். நம்முடைய ஆண்டவர் அவர்களுக்கு ஆசிரியை கொடுக்கட்டும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய குடும்ப வாட்ஸ்அப் குழுக்களில், அன்பிய குழுக்களில் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுமாறும் இந்த வரலாற்று நிகழ்வுகளை தெரிந்து கொள்ளுமாறு ஏன் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவக்கூடாது? மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு மக்களே, இப்போ நம்முடைய ஆலயங்களில் திருமுழுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடம் எப்படி இருக்கும்? அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு திருமுழுக்கு கொடுப்பாங்க. ஒவ்வொரு ஆலயத்திலையுமே திருமுழுக்கு கொடுக்கப்படக்கூடிய இடம் அப்படிங்கிறது மிக சிறப்பாக அது உருவாக்கப்பட்டிருக்கும், செதுக்கப்பட்டிருக்கும். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய திருமுழுக்கு கொடுக்கக்கூடிய இடம். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நடுவில் இருக்கிறது அந்த தொட்டி, அதில் தண்ணி உண்டு. மேலே அதில் இருக்கிற சிறுவம் வந்து நம்முடைய புனிதர் திருமுழுக்கு யோவான். இங்கே மேலே அன்னை மரியாவினுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தப்பட்ட படங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள், அன்னைக்கு இந்த ஆலயம் எவ்வளோ பெருசாக கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் புதிதாக கிறிஸ்தவத்துக்குள்ளே வந்திருப்பாங்க. குறிப்பாக 5ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்க காலத்தில். யா.
உண்மையிலேயே இந்த ஆலயம் ஒரு மிகவும் பிரசித்தி பெற்ற ஆலயம் மக்களே. அதுவும் இன்னொரு கூடுதல் தகவலை நாங்கள் பதிவு செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அது என்ன தகவல் அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா மரியன்னை ஆலயங்களும், இப்போ உங்கள் ஊரில் ஒரு வேளை மாதா கோயில் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை கீழே கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. உங்கள் ஊர் எது, உங்கள் கோயில் மாதா கோயிலுடைய பெயர் என்னது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எல்லா மாதா கோயில்களும் இந்த மேரி மேஜர் மரியன்னையுடைய இந்த பசிலிக்காவோடு தான் அஃபிலியேட்டட், இணைக்கப்பட்டிருக்கும். ஃபாதர், அப்போ வேளாங்கண்ணி கோயில் அப்படியா அப்படின்னா கண்டிப்பாக வேளாங்கண்ணி மாதா கோயில், பூண்டி மாதா கோயில், தூத்துக்குடியில் இருக்கிற பனிமய மாதா அன்னை ஆலயம், பசிலிக்கா எல்லாமே சின்ன கோயிலாக இருந்தாலும் சரி பெரிய கோயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய ஆலயம், அதான் மாதா கோயிலாக இருந்துச்சுன்னா அது இந்த ஆலயத்தினுடைய கீழ் தான் வரும் அப்படிங்கிறத கூடுதலாக உங்களோடு சொல்லிக்கொள்கிறேன். அன்பு மக்களே, இந்த ஆண்டு 3 ஆகஸ்ட் 2025 கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் இன்றைய நிலவரம். இந்த வரி, இந்த லைன் எதற்கு அப்படின்னா, நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய அந்த கல்லறையை சந்திப்பதற்கு. நானும் எப்படியாவது உங்களுக்காக காமிச்சிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். பக்கத்தில் இன்னைக்கு நெருங்க முடியாது, அவ்வளவு கூட்டம். ஓகே, மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கலாம்.
ஓகே,
நான் விடை பெற்றுக் கொள்றேன். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வாய்ப்பு இப்படி கிடைக்கிற இவரை கூப்பிடுற வரைக்கும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் விடைபெறேன்.
இல்ல இல்ல, முக்கியமான ஒரு அடுத்த காணொளி தந்தை கூட தான் இருக்குது. ஏன்னா மக்களை நீங்க நம்ப மாட்டீங்க, எல்லாரும் நக்கல் அடிச்சிட்டு இருக்கிறாங்கள, கேத்தலிக் சர்ச் செத்து போச்சு செத்து போச்சு நீ. ஆனா இங்க இந்த முறை 10 லட்சம், குறைந்தது 10 லட்சம் நினைக்கிறேன்.
குறைந்தது 10 லட்சம். ஆமா.
10 லட்சம் இளையோர்கள் ஏறக்குறைய 4 நாட்கள் 4 நாட்கள் ரோமைக்கு வந்து இந்த உலகம் ஃபுல்லா 174 நாடுகள்ல இருந்து
அதுவும் அந்த 10 லட்சத்துல எப்படியும் ஒரு 9.5 லட்சம் ஐரோப்பியர்கள் மட்டுமே.
அவங்க சேர்த்து போறாங்க.
விசுவாசம் செத்து போச்சுன்றாங்க, நம்பிக்கை இல்லைங்கிறாங்க. அவங்க தான் 9.5 லட்சத்துக்கு மேல அவங்க தான் இருந்தாங்க.
அதனால அந்த அனுபவத்தையும் குறித்து நம்ம தந்தையிட்ட அடுத்த காணொலியில நம்ம பேசி அதை பதிவு செய்யலாம்.